இவர் ஒரு விவசாயிங்க. இவருக்கு விவசாயம் பண்ணுறதுன்னா ரொம்ப இஷ்டங்க, ரொம்ப இஷ்டங்க.
உழைப்பாளி இல்லாம
இவருக்கு விவசாயம் பண்ணுறதுன்னா ரொம்ப இஷ்டம். மொத்தம் கழுதையோட கழுதை மாதிரி உழைச்சிட்டே இருப்பாருங்க.
சாமியே சாமியத்தான்.
இப்போ பாருங்கள், காலையிலேருந்து பார் போட்டு மதியத்துக்கு மேலே தக்காளி செடி நடுறாருங்க. இவர் சோறு இருக்குதா இல்லையோ வேலை செய்யணும்.
ஐயோ.
இப்படியே தான் இவர் வந்து வேலை செஞ்சுட்டே தான் இருப்பாருங்க. நல்ல ஒரு உழைப்பாளி.
தண்ணி கம்மி தான். பழைய இறங்குதல்ல,
எந்த வேலையும் வந்து
பழைய இறங்குதல்ல.
ம்.
இவர்கிட்ட முடியாதுன்னு சொல்ல மாட்டாருங்க.
தண்ணி விட்டாதான் செடி கையில் இது
பாருங்கள், பொம்பளைங்க மாதிரி குமிஞ்சி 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 கரெக்டாக நடுறாரு பாருங்க.
ஈரெல்லாம் கொஞ்சம் தான் நட்டணும் வச்சுக்கோ.
எப்படி அவர் பா பாருங்கள் அவர் மூஞ்சி. இவர் பேர் ரகுபதிங்க. அவர் பாரு பா அந்த செடி நடுறாரு பாருங்க எப்படி கீழே ரெண்டு மேலே ரெண்டு போட்டு நடுறாரு பாருங்க. அவர் நல்லா மூஞ்சியை பாருங்கள். இந்த விவசாயம் பிடிக்குதுன்னா ஒரு லைக் கொடுங்க. இவர் பயிர் நடுறாரு, தக்காளி செடி நடுறதுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நாங்களும் ஒரு விவசாயி தாங்க. வீடியோ எடுத்து எடுத்து போட்டுனே இருக்கிறோங்க. என்னென்ன செய்கிறங்களா, தப்போ ரைட்டோ இதெல்லாம் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு லைக் கொடுங்க.
சந்தோஷப்படுவாங்க.
அவர் எவ்வளோ கரெக்டாக நடுறாரு பாருங்க, பொம்பளைங்க மாதிரி பாருங்கள்.
ஆ ஆ
வேஷ்டியை எப்படி எப்படி கரெக்டாக இருப்பாருங்க
ஏ கொஞ்சம் தூர தூரம் நடு, என்னமா பக்கம் பக்கமாக நடுற?
பாருங்கள், எப்படி நல்லா பாருங்கள், குமிஞ்சி குமிஞ்சி.
நல்லா ஒரு ஒன்றரை முழத்துக்கு இருந்தால் தானே காய் நிறைய பெருசாக விடும்.
அது இப்போ மழைக்கு ஒன்று ரெண்டு வேஸ்ட்டு அடி விழும்.
ஆ. ம்.
அதனால் கொஞ்சம் பக்கனை வரைக்கும் வச்சோம்னா இப்போ இந்த ஒரு செடி போனாலையும் ஒன்று கேப்பு சரியாக போயிடும்.
ஆ. ஆ. ஆ.
இப்போ வந்து மழை காலத்தில் கொஞ்சம் பக்கமாக பார்த்தா போடணும்.
ம்.
இல்லை அப்படின்னா ரொம்ப அசியாக போயிடும்.
ம்.
ஒரு செடி இப்போ எழுபது நிமிஷம் போகுதுன்னு வச்சுக்க, எழுபது நிமிஷம் போச்சு போயிடும் விட்டு அசியாக தொலைவை நட்டுப்பிட்டுனா நாளைக்கு பண்ணையத்துக்கு லாய்க்கலாக போயிடும்.
ம். ம்.
அதனால் கொஞ்சம் பக்கம் நெருக்கி வச்சோம்னா தான் ஒன்று போனாலையும் இப்போ மழைக்கு வந்து தண்டு அடி விழும், கழுவும்.
ஆ. ம். ஆ.
இல்லை அந்த கொணத்துளூரில் மழை பேஞ்சி தண்ணி உட்காந்தாலையும் அடி விழும் தக்காளி செடி பொறுத்தளவுக்கு. அதே பூச்செடியாக இருந்தால் ஒன்றும் ஆகாது.
ஆ.
அதனால் இப்படி தான் நடணும்.
தக்காளி செடி வச்சா என்னென்ன நோவு வரும்?
ஆ தக்காளி செடினாச்சும் இப்போ வந்து மழைக்கு வந்து சருவு வரும், சருவு நோய் வரும்.
சரு சருவு நோவு.
ஆமாம், க கருந்தண்டு.
ஆ.
அதுக்கு வந்து உடனே மருந்து அடிக்கணும்.
ம்.
இப்போ மழை காலத்தில் வந்து உடனே இப்போ இந்த ஈரத்துக்கே கொத்தணும்.
ம்.
பேசாமல் கொத்தி இது பண்ணிக்கணும். இல்லை அப்படின்னா இது கூடாது. செடி வந்து அப்போ தான் வலு வரும்.
அடுத்தது என்ன நோவு வரும்?
இப்போ வந்து இப்போ இந்த சருவு மேய்ச்சினா அந்த தண்டில் வந்து ஒரு கருணோ கருணோவுன்னு ஒன்று வரும்.
ம். ஆ.
அதுக்கு மருந்து கரெக்டாக ப பயன்படுத்தி மருந்து அடிச்சிட்டுனா தப்பிச்சுக்கலாம்.
ம்.
அதிகமாக மழை பெஞ்சினாலையும் அந்த காயும் பூரா மழை தண்ணிக்கு கோம்பில் உக்காந்துச்சுன்னு வச்சுக்க, காய் இருக்கும் போது அது பல பலன்னு அப்பயே ஒரே எட்டு நாள்லேயே கூட காய் பூரா கொட்டி போயிடும்.
ஆ. ம். ம்.
செடியிலேருந்து எட்டு நாள்லேயே கூட காய் கொட்டி போயிடும்.
ம்.
தக்காளியினுடைய வேலை அதுதான். எல்லாத்துக்கும் சம்மந்தப்பட்டு தான் விவசாயி
ம்.
ஓரி அணி கிடக்கணும்.
ம்.
ஒன்று விலை விற்றாலையும் பரவாயில்ல, விலை விற்கலனாலையும் எத்தனையோ நஷ்டம்லாம் ஆகுது விவசாயிக்கு.
ம்.
இருந்தாலையும் இப்போ பூமியை வச்சுன்னு இப்போ விவசாயிக்காரன் விவசாயம் தான் பண்ணி கிடக்கணும். அடிபட்டாலையும் உதப்பட்டாலையும் அதில் தான் ஒரே அடி ஆகணும். என்ன பண்ணுறது? கொஞ்சம் அந்த வயிறில்.